بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அல்லாஹ்வுடைய மாஃபு கிருபையின் மூலமாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறிய விடயங்களை கற்பதற்கான மாதாந்த வகுப்பிலே நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா எமது ஒன்று கூடலை ஏற்றுக்கொண்டு முழுமையாக பயனடையக்கூடிய மனிதராக மாற்ற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, இன்றைய இந்த மாதாந்த வகுப்பிலே இஸ்லாம் கூறுகின்ற ஒழுங்குகள் என்ற அந்த தலைப்பின் கீழ் வீடு சம்பந்தமாக, நாங்கள் குடியிருக்கின்ற வீடு சம்பந்தமாக இஸ்லாம் அல்லது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறி காட்டிய வாழ்ந்து காட்டிய சில வழிகாட்டல்கள் ஒழுங்குகள் பற்றி படித்துக் கொள்வது பிரயோசனமாக இருக்கும் என கருதுகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா சூரத்து நஹல் பதினாறாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்திலே அல்லாஹு தாலா ஒரு விடயத்தை சொல்லுகின்றான். வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா இன்னல்லாஹ லகஃபூரு ரஹீம். அல்லாஹு தாலா எங்களை எல்லாம் படைத்து விட்டு இந்த உலகத்திலே எங்களுக்கு ஏராளமான நிஅமத்துக்களை தந்திருக்கின்றான், அருள்களை தந்திருக்கின்றான். அந்த அருள்ற அடிப்படை என்னவென்றால், நாங்க எமக்கு அளித்திருக்கின்ற அருள்களை எண்ண முடியாது, அந்த அளவு அருள். அல்லாஹ்வுடைய அருளை நம்ம படிக்க வேண்டாம், அதை எண்ணி எண்ணி முடிக்க முடியாது. அதுதான் அல்லாஹ் எமக்கு அருளிய அந்த அருளினுடைய ஒரு இலக்கணம் என்ற செய்தியை நாங்கள் அடிப்படையாக புரிந்து கொண்டு, அல்லாஹ் தாலா தந்த ஏராளமான அருள்களில் மிகவும் உன்னதமான ஒரு அருள் தான் நாங்கள் குடியிருக்கின்ற குடித்தளம் வீடு என்பது. வீடு சம்பந்தமாக அல்லாஹ் தாலா அல்லாஹுடைய தூதரும் இப்படி ஏராளமாக வழிகாட்டல்களை கூறியிருக்கின்றார்களா என்று கேட்டால், ஏராளமான வழிகாட்டல்கள் எங்களுக்கு மனிதன் பிறந்த பிறந்ததிலிருந்து மரணிக்கின்ற வரைக்கும் எந்த அளவு இஸ்லாமுக்கு வழிகாட்டுகின்றதோ, பிறந்து வாழுகின்ற பொழுது ஒரு மனிதன் அந்த குடித்தத்திலே என்னென்ன முறையோடு வாழ வேண்டும் என்ற அம்சத்தையும் கூறாமல் விடவில்லை. அதையும் அழகான முறையிலே எங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் தருகின்றது. அல்லாஹு தாலா ஒரு இலக்கணத்தை அல்லாஹு தாலா சூரத்து நஹல் அதே அல் குர்ஆனிய அந்த சூராவிலே பதினாறாவது அத்தியாயம் எண்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனன். அல்லாஹு தாலா வீட்டை அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அல்லாஹு தாலா உங்களுக்கு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனன், உங்களுக்கு உங்கள் வீடுகளிலே அமைதியை அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹு தாலா எங்களுக்கு வீட்டை அமைதிக்குரிய இடமாக, நாங்கள் உல இன்பம் அடைகின்ற, கொஞ்சம் சோர்வாக இருந்தால் உல அமைதி பெறுகின்ற இடமாகத்தான் எங்களுக்கு வீடு ஆக்கியிருக்கின்றான் என்பதாக வீட்டினுடைய இலக்கணத்தை அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, வீடு என்று நம்ம சும்மா பேசுகின்றோம் என்றால் எமக்கு உடனே எமது சிந்தனைக்கு வருவது வீடு என்றால் ஒரு அழ அழகிக்காக அல்லது நாங்கள் வாழ்வதற்கு அல்லது ஒரு அந்தஸ்திற்காக. பக்கத்தில் இருக்கின்றவர் நல்ல ஒரு வீடு கட்டியிருக்கின்றார், நானும் வீடு கட்ட வேண்டும், அவரை விட கொஞ்சம் பெரிதாக கட்ட வேண்டும் என்ற அந்தஸ்துக்காக அப்படி என்ற சிந்தனைகள் எங்களுக்குள்ளாகும். உண் உண்மையிலே வீடு சம்பந்தமாக எங்களுக்கு எது முதலாவது வர வேண்டும் என்றால், நாங்கள் எப்படி எமது ஊர்களிலிருந்து அல்லது எமது நாடுகளிலிருந்து வேறு நாடுகளுக்கு வருகின்ற பொழுது, வேலை புரிகின்ற பொழுது, நாங்கள் சேர்ந்து வாழுகின்ற பொழுது எப்படி நாங்கள் என்ன இருந்தாலும் எமது ஊரை போல வராது, எமது நாட்டை போல வராது என்று எமக்குள் சொல்லிக் கொள்கின்றோமோ, அது போலதான் நாங்க எமது வீடுகளை விட்டு கொஞ்சம் தூர இடத்துக்கு சென்று விட்டார், எமது வீட்டை விட்டு விட்டு ஒரு பிரயாணத்திலே சென்று ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலிலே தங்குகின்ற பொழுதும் நாங்கள் ஒரு நாளை இரண்டு நாள் கழியும், மூன்றாவது நாள் வீட்டுக்கு போகக்கூடாதா என்ற சிந்தனை வரக்கூடியவர்களாக இயல்பாகவே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றோம். எப்படித்தான் நாங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல புரண்டு உருண்டு தூங்கினாலும் எமது வீட்டிலே இருக்கின்ற தலகாணி எல்லாம் தலை வைத்து தூங்குவதை போல வராது என்று நாங்கள் எல்லாம் சொல்லுகின்றோம். இதிலே மிகவும் கஷ்டம் என்றால் பிரயாணம் வைத்து விட்டால் எப்பொழுது பிரயாணம் முடியும், எப்பொழுது நான் வீடு திரும்புவேன் என்ற சிந்தனைகள் இயல்பாகவே எங்களுக்கு ஊட்டப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்கள், அது மாத்திரமல்ல, சும்மா சாதாரணமா பாருங்க, நம்ம அட்லீஸ்ட் பாத்ரூம் டாய்லெட்டுக்கு போறதா இருந்தாலும் நம்ம என்ன விரும்புறது, வீட்டை போனா தான் கொஞ்சம் நிம்மதி மாதிரி, எங்கேயும் போனா நிம்மதி இல்லை, ஒரு ஒரு வகையான ஒரு எண்ணம்.
அப்ப அந்த அளவு நாம் வீடுகளோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கும் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, எனவே வீடு என்பது அல்லாஹ் தாலா எமக்கு அமைதிக்காக உருவாக்கிய ஒன்று. அந்த வீடு சம்பந்தமான இயல்பு நிலை வந்து எங்களை விட்டு பிரிக்க முடியாத ஒன்றாக காணப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு நிறைய பேர் வீடு இருக்கின்றது. நிறைய பேர் வீட்டிலே நான் குடி போக வேண்டும் என்று கட்டி கொண்டிருப்போம். ஆனால் எப்படித்தான் வீடுகள் இருந்தாலும் சிலர்களுக்கு வீடு இல்லாமல், குடித்தளம் அவருக்கு சொந்த வீடு இல்லாமல் இருப்பவர்களை நாங்கள் அதிகமாக பங்கு பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா எங்களுக்கு அமைதிக்காக ஒதுங்கும் இடத்தை தந்த இறைவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் அதிகமானவர்களை பார்க்க முடியும். பஸ் ஸ்டாண்டுகளில் தூங்குவார்கள், ரயில்வே ஸ்டேஷன்களில் எத்தனையோ பேர் தூங்குபவர்களை பார்க்கின்றோம், எத்தனையோ பேர் சந்தை தெருக்களிலே தூங்குபவர்களை பார்க்கின்றோம் வீடுகள் இல்லாமல். உண்மையிலே வீடு இந்த உலகத்திலே இல்லை என்பது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு குறை. மறுமையிலே ஒரு அவனுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் உலகிலே அவன் ஒரு நிம்மதியாக வாழ்வதற்கான இடமில்லை என்ற குறையோடு அவன் வாழுகின்றான் என்ற அந்த விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கைக்காக செல்லுகின்ற பொழுது இதா ஆவா இலா ஃபிராஷிஹி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸகானா வ காஃபானா வ ஆவானா. அல்லாஹ்வுடைய தூதர் தூங்குவதற்காக படுக்கைக்கு சென்ற சென்றவுடன் அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், அல்லாஹ் தான் எனக்கு உணவளித்தான், அல்லாஹ் தான் எனக்கு நீர் புகட்டினான், அல்லாஹ் தான் எனக்கு போதுமான ரிஸ்கை தந்தான், போதுமான அந்த தாராளத்தன்மையை தந்தான், எனக்கு அல்லாஹ் தான் நான் ஒதுங்குவதற்கான ஒரு இடத்தை தந்தான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியப்பாக ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள், பக்கம் மிம்மன் லா காஃபிய லஹு வலா முபிய. இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு போதுமான ரிஸ்க் இல்லாமல், எத்தனையோ பேருக்கு நிம்மதிக்காக ஒதுங்குகின்ற அந்த குடித்தளம் இல்லாமல் வாழுகின்றார்களே, அல்லாஹ் தஆலா அதனை எனக்கு தந்திருக்கின்றானே, அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்ற செய்தியினை மனமாற அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக சிந்தனையோடு இந்த சிந்தனையை சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியினை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வாறு சிந்தனை செய்தார்களோ இந்த துவாக்களை நாங்கள் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியோடு, அன்புக்குரியவர்களே, அன்பான சகோதரர்களே, வீடு என்பது இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு அருளாக காணப்படுகின்றது. சஅத் இப்னு அபி வக்காஸ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அறிவிப்பு செய்கின்ற ஒரு செய்தி வருகின்றது.
எங்களுக்கு எமது அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் கேள்விப்படுகின்றோம் அல்லது சொல்ல கேட்டிருக்கின்றோம். எமது மூதாதையர்கள், எமது தந்தையுடைய தந்தை அல்லது தாயுடைய தந்தை சொல்லுவார்கள், ஒரு மனிதன் அவன் திரும திருமணம் முடித்து பார்க்கட்டும், அவன் அவன் தன்னை ஒரு ஆண்மகனாக இந்த உலகத்திலே காட்டிக் கொள்வதற்கு அப்படி சொல் திருமணம் முடித்து பார்க்கட்டும், இன்னொன்று வீடு கட்டி பார்க்கட்டும், இன்னொன்று குழந்தை பெற்று பார்க்கட்டும். செய்திகள் இருந்தாலும் அவன் செய்து விட்டால் ஒரு ஒரு பூரணமான மனிதனாக அப்போதுதான் ஆகுகின்றான் என்ற செய்தியினை சொல்லுவார்கள். அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அது சம்பந்தமான ஒரு செய்தியினை சொல்லுகின்றார்கள். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய விடயம் நான்கு இருக்கின்றது. அதிலே ஒன்றுதான் அல் மர்அத்து சாலிஹா. இந்த உலகத்திலே அவனுக்கு பொருத்தமான சாலிகான ஒரு பெண் கிடைப்பது, மனைவி அமைவது. இரண்டாவதாக அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், வல் மஸ்கனுல் வாசி, விசாலமான ஒரு குடித்தளம், விசாலமான வீடு, விசாலமான வீடு. மூன்றாவதாக வல் ஜாரு சாலிஹ், நல்ல அண்டை வீட்டார். நான்காவதாக வல் மருக்கப் அல் ஹனி, பொருத்தமான தோதுவான ஒரு வாகனம். இந்த நான்கு விடயங்களும் யாருக்கு பூரணமாக இந்த உலகத்திலே கிடைக்கின்றதோ அவன் இந்த உலகத்திலே சந்தோஷமாக வாழுவான் என்ற செய்தியினை சொல்லுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, வல் மஸ்கனுல் வாசி இரண்டாவது சொன்ன செய்தி ஒரு விசாலமான வீடு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த உலகத்திலே விசாலமான வீடு கிடைப்பது என்பது அவனுக்கு ஒரு சந்தோஷம், மனிதன் முழுமை பெறுகின்ற ஒரு விடயம் என்று சொல்லுகின்றார். விசாலமான வீடு என்றால் என்ன? விசாலமான வீடு என்றால் எங்களுக்கு தகுந்த தகுதிக்கு ஏற்றால் போல நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகை சம்பளம் எடுக்கின்றோம், எமது குடும்ப உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், இவர்களுக்கு ஏற்றாற் போல ஆடம்பரம் இல்லாமல் வீண் விரயம் இல்லாமல் எமது தகுதிக்கேற்றாற் போல வீடு அமைவது. இன்னும் ஒரு வகையிலே சொல்ல போனால் தாராளத்தன்மை கிடைத்த வீட்டினை தாராள தன்மை கொண்டு ஏற்றுக்கொள்வது, இதுதான் ஒரு விசாலமான வீடு என்ற அந்த அமைப்புக்குள்ளே வருகின்றது. சொல்லலாம், விசாலமான வீடு என்றால் அந்த குடிசையிலே வாழுகின்ற ஒரு நபரும் மிகவும் சந்தோஷமாக வாழுகின்றார் என்னை பார்க்கிறோம். மாடி வீடு இல்லாமல் குடிசையிலே வாழுகின்றவரும் அவர் ஒரு சந்தோஷமான ஒரு நிலையோடு வாழுகின்றார். பெரிய மாடி வீடுகளோடு வாழுகின்றவருக்கு சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். அப்ப என்ன செய்தி என்றால், தமது தகுதிக்கு ஏற்றால் போல, எனக்கு தகுதிக்கு ஏற்றால் போல இந்த வீடு எனக்கு பொருத்தமானது, எனக்கு குடிசைதான் மாளிகை, அந்த எண்ணம் தாராளத்தன்மை எல்லோருக்கும் வர வேண்டும். அந்த அமைப்பிலே எமது வீடுகள் அமைய பெற்றிருக்க வேண்டும் என்ற செய்தியினை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதோடு சேர்த்து நாங்கள் கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டிய அடுத்த இந்த நான்கு விஷயத்திலும் வந்து செய்துதான் வல் சாலி, சிறந்த பொருத்தமான ஒரு அண்டை வீட்டார். ஒரு மனிதனுக்கு திருமணம் முடித்திருக்கின்றார், சிறந்த ஒரு மனைவி இருக்கின்றது, நல்ல பொருத்தமான தாராளமான ஒரு வீடு இருக்கின்றது. அடுத்ததாக தான் பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பிலே தனது தேவைகளை நிறைவேற்றக்கூடியவாறு ஒரு வாகனமும் இருக்கின்றது. ஆனால் நான்காவது சொன்ன செய்தி ஒரு ஒரு கெட்ட அல்லது பொருத்தமில்லாத ஒரு அண்டை வீட்டாருக்கு பக்கத்திலே வீடு இருக்கின்றது. சந்தோஷமாக இருப்போமா? தினம்தோறும் சண்டையும் சச்சரவும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்திகளை எல்லாம் சொல்லிவிட்டு பக்கத்து வீட்டாரையும் நீங்கள் பார்க்க வேண்டும், அப்பொழுதுதான் அதிலேதான் சந்தோஷம் இருக்கின்றது என்ற செய்தியினையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு செய்தி வருகின்றது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், மா ஸால ஜிப்ரீலு யூசினி பில்ஜார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அண்டை வீட்டார் சம்பந்தமாக திரும்ப திரும்ப அண்டை வீட்டாரோடு நல்ல முறையிலே நடக்க வேண்டும், அவர்களோடு பகைத்துக் கொள்ளக்கூடாது என்று திரும்ப திரும்ப எனக்கு வசியத் செய்து கொண்டே இருந்தார்கள். ஹத்தா தனந்து அன்னஹு சைவரித்துஹு, நான் நினைத்தேன், எந்த அளவு நினைத்தேன் என்றால் நம்முடைய சொத்து பங்கீட்டில பக்கத்து வீட்டாளுக்கும் ஒரு சொத்தை கொடுக்க வேண்டுமா, கொடுக்க வேண்டி வந்துடுமோ என்று நினைக்கின்ற அளவுக்கு இந்த அண்டை வீட்டார் சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அண்டை வீட்டார் என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு வகிப்பாகும். அது நாங்கள் எவ்வாறு அண்டை வீட்டார் நல்ல ஒரு சாலிகான பொருத்தமான ஒரு அண்டை வீட்டாராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், அதனை போல நாமளும் இருந்து விட இருக்க வேண்டும். நம்ம அண்டை வீட்டாரை நல்லவர் நல்லவராக இருக்க வேண்டும் என்று நினைத்து விட்டு நாம் அவர்களோடு நல்ல முறையில் நடக்காவிட்டால் அங்கு திரும்பவும் குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இந்த செய்திகளை நாங்கள் இந்த வீடோடு சம்பந்தப்படுகின்ற விடயங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வீட்டோடு சம்பந்தப்பட்ட ஒழுங்குகளிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய செய்திகளை சொல்லுகின்றார்கள். அதிலே அல்லாஹ் தாலா ஏற்கனவே சொன்னதை போல சூரத்து நூர் அறுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் தாலா ஒரு செய்தியினை சொல்லுகின்றான். ஃபைதா தஹல்தும் புயூதன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. நீங்கள் வீடுகளிலே நுழைகின்ற பொழுது, உமது வீடுகளிலே நுழைகின்ற பொழுது நீங்கள் உங்களுக்குள்ளே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். சலாம் சொல்லுவது என்பது இஸ்லாம் வழிகாட்டிய ஒரு வழிகாட்டல் என்ற செய்தியினை அல்லாஹ் தாலா இந்த அல் குர்ஆனிய வசனத்தினூடாக சொல்லி காட்டுகின்றான். இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கின்றது. சூரத்து நூர் அதே வசனத்திலே இருபத்தி ஏழாவது சூராவிலே இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா ததுகுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தானிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா. நீங்கள் உமது வீடு அல்லாத வேறு வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது முதலாவது செய்தி, நீங்கள் அனுமதி கேட்டுக்கொள்ள வேண்டும். இன்னும் அந்த வீட்டிலே இருப்பவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். மேலே சொன்ன சலாம் சொல்லக்கூடிய செய்தி, கீழே சொன்ன இந்த வசனத்தை வைத்து ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சலாம் சொல்லுவது வேறு, அனுமதி கேட்பது என்பது வேறு. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், நீங்கள் உங்கள் வீடு அல்லாத வேறு வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது நீங்கள் அனுமதி கேட்டு சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். அப்ப சலாம் சொல்லுவதுதான் அனுமதி கேட்டல் என்ற அந்த சிந்தனை எங்களை விட்டு போக வேண்டும். சலாம் சொல்லுதல் அது சலாம் கிடைக்க வேண்டும் என்று. சலாம் என்ன? எங்களுக்கு அனும அமைதி கிடைக்க வேண்டும் என்ற அதற்காகத்தான் நாங்கள் சலாம் சொல்லுகின்றோம். அப்ப அனுமதி என்பது நாங்கள் அதுக்கு வேறையாக நாங்கள் உள்ளே வர முடியுமா என்ற அந்த அனுமதிகளை நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியினை புரிந்து கொள்ள வேண்டும். அனுமதி கேட்டல் சம்பந்தமாக புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இதஸ்தாதன அஹதுக்கும் ஸலாத்தன் பலம் யுதன் லஹு ஃபல்யர்ஜி. ஒருவர் அனுமதி கேட்பது மூன்று தடவைகள் அனுமதி கேட்க வேண்டும். அவருக்கு பதில் கொடுக்கவில்லையா, பதில் வரவில்லையா, அவர் திரும்பி விட வேண்டும், அவர் வீட்டுக்கு நுழைய முடியாது என்ற அந்த கட்டுக்கோப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், அன்பான இறைநேசர்களே, வீடு என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடு பாதுகாப்பது சம்பந்தமாக, வீட்டை பாதுகாப்பது சம்பந்தமாக நிறைய செய்திகளை சொல்லுகின்றார்கள். வீட்டை பாதுகாப்பது என்றால் வீட்டிலே இருக்கின்ற நாங்கள் எமக்கு எதிரியாக எம்மோடு ஒன்றாக கலந்திருக்கின்ற ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுகின்ற அம்சங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே ஒரு செய்திதான், ஒரு மனிதர் வீட்டுக்குள் நுழைகின்ற பொழுது பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பெயரை கூறி நுழைய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஜாபிர் பின் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அறிவிப்பு செய்கின்றார்கள். முஸ்லிமிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதா தஹல ரஜுலு பைத்தஹு ஃபதக்கரல்லாஹ அஸ்ஸ வஜல் இந்த துஹூலிஹி வ இந்த தஆமிஹி. ஒருவர் வீட்டுக்குள் நுழைகின்ற பொழுது அவர் உணவு உண்டு கொள்ள உணவு உட்கொள்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி உணவு உட்கொள்கின்றார். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி கதவை திறந்து வீட்டுக்குள் நுழைகின்றார். கால ஷைத்தான், ஷைத்தான் என்ன சொல்லுவான் தெரியுமா? லா மபீத லகும் வலா அஷா. ஷைத்தான் சொல்லுவானாம் தனது சகாக்களிடத்திலே, தனது தனது தோழர்களிடத்திலே சொல்லுவானாம், அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட்டு விட்டது, அல்லாஹ்வுடைய பெயர் கூறி கதவு திறக்கப்பட்டிருக்கின்றது, அல்லாஹ்வுடைய பெயர் கூறி உணவு உண்ணப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் எமக்கு படுக்கை அறையும் கிடையாது, இன்றைய தினம் எங்களுக்கு உணவும் கிடையாது என்ற செய்தியினை அறிவிப்பு செய்வானாம் என்ற செய்திகளை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். மாறாக இதா தஹல பலம் எத்குரில்லாஹ இந்த துகூலிஹி, ஒருவர் வீட்டுக்குள் நுழைகின்றார், வ இல்லம் எத்குரில்லாஹ இந்த தாமிஹி, அவர் உணவு உட்கொள்கின்றார். அவர் அந்த டைம் அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லவில்லை, பிஸ்மில்லா சொல்லவில்லை. வீட்டுக்குள் நுழைகின்றார், பிஸ்மில்லா சொல்லாமல் நுழைகின்றார். ஷைத்தான் சொல்லுகின்றான், அதிரத்துமுல் மபீத்த வல்லஷா, இன்றைய தினம் அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படவில்லை, எங்களுக்கான உறங்குமிடம் கிடைத்திருக்கின்றது, எங்களுக்கான உணவு கிடைத்திருக்கின்றது என்ற மகிழ்ச்சியான அந்த செய்தியினை சொல்லுவான் என்ற விடயங்களை நாங்கள் இந்த ஹதீஸ்களிலே பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் வீடுகளிலே நுழைகின்ற பொழுது பிஸ்மி அல்லாஹ்வுடைய பெயர் கூறி நுழைய வேண்டும். உணவு உட்கொள்கின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்லி உணவு உட்கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் அப்படி உட்கொள்ளுகின்ற பொழுது ஷைத்தானுடைய அந்த தீங்கிலிருந்து நாங்கள் தூரமாக முடியும். சர்வ சாதாரணமாக ஒரு மனிதன், நான் அல்லது நீங்கள் உங்களோடு தொழில் புரிகின்ற அல்லது என்னோடு படிக்கின்ற ஒருவரோடு நான் வீட்டிலே இருக்கின்றேன் அல்லது தொழில் புரிகின்ற இடத்திலே ஒன்றாக இருக்கின்றேன் என்றால் காலப்போக்கிலே என்னிடம் இருக்கின்ற நல்ல பண்புகள் அல்லது நான் ஒரு தவறான மனிதனாயிருந்தால் என்னுடைய தவறான விடயங்கள் அவரை அப்படியே மாற்றக்கூடிய இயல்பு நிலையிலே மனிதன் மனிதன் இருக்கின்றோம். ஒரு மனிதனுடைய செயல்கள், ஒரு மனிதனுடைய குணாதிசயங்கள் அவனுடைய சூழல் சூழ்ந்திருக்கவர்களால் மாற்றம் பெறுவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அப்ப இருபத்தி நாலு மணித்தியாலம் நாங்கள் வாழுகின்ற வீட்டிலே ஷைத்தான் இருக்கின்றான். நாங்கள் நுழைகின்ற பொழுது பிஸ்மி சொல்லவில்லை, உண்ணுகின்ற பொழுது பிஸ்மி சொல்லவில்லை என்றால் எங்களை வழிகெடுக்க வேண்டும் என்றே அல்லாஹ்விடத்திலே சவால் போட்டுவிட்டு வந்து எங்களோடு ஒட்டியிருக்கின்ற இந்த ஷைத்தானுக்கு எங்கள் வழிகெடுப்பதற்கு, எங்களை தவறான பாதையிலே செலுத்துவதற்கு நேரமாகாது என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, அது போலதான் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யக்கூடிய இன்னும் ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உவமையினை சொல்லுகின்றார்கள். வீடு சம்பந்தமாக ஒரு உவமையான ஒரு செய்தியினை சொல்லுகின்றார்கள். அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மஸலுல் பைத்தில்லதி யுத்கருல்லாஹ ஃபீஹி வல் பைத்தில்லதி லா யுத்கருல்லாஹ ஃபீஹி. அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படுகின்ற அல்லது அல்லாஹ்வுடைய ஞாபகங்கள் நினைவுபடுத்தப்படுகின்ற வீட்டுக்கும் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படாமல், அல்லாஹ்வுடைய திக்ர்கள் செய்யப்படாமல், அல்லாஹு தாலா ஞாபகப்படுத்தப்படாமல் இருக்கின்ற வீட்டுக்கும் இடையிலான உதாரணம். இந்த இரண்டுக்கும் மத்தியிலே இருக்கின்ற வித்தியாசம் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் அழகான உதாரணத்தை சொல்லுகின்றார்கள். எங்களுக்கெல்லாம் நச்சென்று படுகின்றவாறு அழகான, நாங்கள் ஆழமாக இந்த விஷயத்திலே நம்ம வீட்டிலே இருக்கின்றோம், நாளாந்தம் நாங்கள் வீட்டிலே இருக்கின்றோம், வெளியே இருக்கின்றோம், வருகின்றோம் என்று அந்த ரொட்டேஷன்ல இருக்கிறதால அந்த நியம சம்பந்தமாக அதிகமாக அலட்டிக் கொள்வதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள் அந்த உதாரணம் உவமை, மசலுல் ஹை வல் மையித்தி, ஒரு மணி மரணித்த ஜடத்திற்கும் உயிரோடு இருக்கின்ற ஒரு மனிதனுக்கும் உள்ள என்ன வித்தியாசம் இருக்கின்றதோ அதே வித்தியாசம்தான் உயிரோட்டம் உள்ள வீட்டிற்கும் அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படுகின்ற வீட்டிற்கும் பெயர் கூறப்படாமல் இருக்கின்ற வீட்டிற்குமான வித்தியாசம் உதாரணம் என்பதாக சொல்லுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, உலகத்திலே நாங்கள் வாழுகின்றோம், வேலைக்கு செல்கின்றோம், இப்பொழுது அல் குர்ஆன் மார்க்க விளக்க வகுப்புக்காக வந்திருக்கின்றோம். உலகத்திலே ஒரு மனிதன் அதிகமாக பாதுகாக்கக்கூடிய, நாங்கள் அதிகமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டிய விடயம் இருக்கின்ற விடயம் என்ன? எமது சொத்துக்கள் பறிபோகக்கூடாது, நாங்க நல்ல முறையில் இருந்து விட்டு நல்ல முறையிலே வேலை செய்து விட்டு வர வேண்டும், இதெல்லாம் நாங்கள் பாதுகாக்க பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்புகின்றோம். ஆனால் உச்சகட்டமாக மனிதன் இதனை கட்டாயமாக பார்க்க பாதுகாக்க வேண்டும் என்றால் அது தனது உயிரைத்தான் இருக்கும். தாங்கள் உயிரை மாய்ப்பதற்கான அல்லது தமது உயிர் போகின்ற வேலையை செய்ய மாட்டோம். எங்கேயாவது எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்தால் நாங்கள் தவிர்த்துக் கொள்வோம். அப்ப ஒரு மனிதன் இந்த உலகத்திலே நான் பாதுகாக்க வேண்டும் என்று அதிகமாக ஆசைப்படுவது நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்ற உயிருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்ற அந்த பாதுகாப்பு, உச்சகட்ட பாதுகாப்பை நாங்கள் நினைக்கின்றோம். அன்புக்குரியவர்கள், நோய் வருவது, உயிர் போற அளவுக்கு துன்பப்படுகின்றோம், வீட்டை விற்கக்கூடிய நிலை, விற்போமா இல்லையா? ஊர் ஊராக சென்று வசூலித்து பெரியவர்களை சந்தித்து பணம் வசூலித்து எமதை உயிரை காப்பதற்கான வேலைகளை செய்வோமா இல்லையா? அல்லது தொழிலுக்கு செல்லுகின்ற இடத்திலே எமக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது, யாராவது ஒரு ஆள் எங்களை கொலை செய்வதற்கு காத்திருக்கின்றார்கள் என்றால் நாங்கள் செல்வோமா? செல்ல மாட்டோம். அன்புக்குரியவர்களே, அன்பான சகோதரர்களே, நாங்கள் அவ சரியான முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரற்ற அந்த ஜடம் எந்த அளவு காணப்படுமோ, எந்த அளவு பெருமதி இல்லாமல் இருக்குமோ, அதனை போலதான் அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படாமல், அல்லாஹ்வுடைய திக்ர்கள் நினைவுபடுத்தப்படாமல் இருக்கின்ற வீடு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உவமையாக சொல்லி காட்டினார்கள் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னும் ஒரு செய்திதான், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வீடுகளை உயிரோட்டம் உள்ள ஆன்மீக ரீதியாக உயிரோட்டம் உள்ள ஒரு வீடாக மாற்றுவதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இஜ்அலு ஃபீ புயூத்திக்கும் மின் ஸலாத்திக்கும் வலா தத்தஹிது குபூரா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுடைய தொழுகைகளில் சிலதை நீங்கள் வீடுகளிலே தொழுது கொள்ளுங்கள், உங்களது வீட்டிலே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், உங்களது வீடுகளை நீங்கள் கபறுகளாக மாற்றிவிட வேண்டாம். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபிலான தொழுகைகளை, சுன்னத்தான தொழுகைகளை வீட்டிலே தொழுவது சிறந்தது. பர்லான தொழுகைகள் தொழுவதற்கு அதை நாங்கள் கட்டாயமாக மஸ்ஜிதுகளுக்கு, பள்ளி வாயில்களுக்கு செல்ல வேண்டும். வீடுகளிலே தொழுவதை, சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளிலே தொழுவதை சிறந்தது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே வீடுகளை கபறுகளாக மாற்ற வேண்டாம், உயிரோட்டம் உள்ள ஆன்மீக வீடுகளாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்ற செய்தியினை இந்த செய்தியிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு செய்திதான், நாங்கள் எமது அன்றாட வாழ்விலே எங்களோடு ஒட்டிருக்கின்ற இந்த ஷைத்தானுடைய ஊசல ஊசலாட்டத்திலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்வதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், லா தஜ்அலு புயூத்தக்கும் மகாபிர, உங்கள் வீடுகளை நீங்கள் கபர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். இன்ன ஷைத்தான, ஷைத்தான் என்பவன் என் பெரு மினல் பைத்தில்லதி துக்ரவு ஃபீஹி சூரத்துல் பக்கரா. சூரத்துல் பக்கரா எந்த வீட்டிலே ஓதப்படுகின்றதோ, எந்த வீட்டிலே அது மொழியப்படுகின்றதோ அந்த வீட்டிலே ஷைத்தான் விரண்டோடுவன் விரண்டோடுவான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாங்கள் தொழுகையை கொண்டு எவ்வாறு வீடுகளை உயிரோட்டம் உள்ள ஆன்மீக வீடுகளாக மாற்றுகின்றோமோ அதனை போல அல் குர்ஆன் பாராயணம் செய்வதன் மூலமாக, அல் குர்ஆனை ஓதுவதன் ஊடாக, குறிப்பாக சூரத்துல் பக்கராவை ஓதுவதன் ஊடாக நாங்கள் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடியவர்களாக மாறிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அன்பான இறை நேசர்களே, கடைசியாக ஒரு செய்தியை கூறி முடித்துக் கொள்வோம். அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே ஒவ்வொரு பொறுப்புகளை வழங்கியிருக்கின்றான். ஒரு குடும்பத்தை பொறுத்தவரையிலே, ஒரு ஆண்மகனை பொறுத்தவரையிலே தனது குடும்பத்துக்கு பொறுப்பாளனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், குல்லுக்கும் ராய் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி.
ஒவ்வொரு பொறுப்புதாரிகளும் அவர்களுடைய பொறுப்பு பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவார்கள், அவர்கள் பொறுப்புக்கு பதில் கூறியாக வேண்டும் என்ற அந்த ஹதீஸிலே தொடராக வருகின்றது. வல் மர்ஆ, பெண்ணை பொறுத்தவரையில், வீட்டிலே இருக்கின்ற பெண்களை பொறுத்தவரையிலே ராஇயத்துன் அலா பைத் பஅதிஹா வ வலதிஹி வஹிய மஸ்ஊல மஸ்ஊலத்துன் அன்ஹும். பெண்ணை பொறுத்தவரையிலே அவள் தனது கணவனுடைய வீட்டுக்கும் குழந்தைகளுக்கும் அவள்தான் பொறுப்புதாரி. அவள்தான் அந்த வீட்டை சரியான முறையிலே உயிரோட்டம் உள்ள வீடாக மாற்றுவதற்கு தகுதியுடையவள் என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியினூடாக எங்களுக்கு சொல்லுகின்றார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எமது வீடுகளை உயிரோட்டம் உள்ள ஆன்மீக வீடுகளாக மாற்றுவதற்கு அதிகமான பொறுப்புடையவள் அது பெண் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு வீடு என்பது அமைதிக்கான ஒரு தளம், அது நிம்மதியை சொல்லுகின்ற, நிம்மதிக்காக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஆக்கியிருக்கின்ற ஒரு தளம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த உலகத்திலே எமது வீடுகளில் மாத்தியன் ரீதியாக தளபாடம் இப்படி இருக்க வேண்டும், எனது அறை இப்படி இருக்க வேண்டும், எனது கட்டில் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று எவ்வாறு ஆசைப்படுகின்றோமோ அதனை விட ஒருபடி மேலாக தனது வீடு ஆன்மீக ரீதியாக உயிரோட்டம் உள்ள வீடாக அமைய வேண்டும் என்ற அந்த சிந்தனை ஒவ்வொரு மனிதனுக்கும் வர வேண்டும். அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே நல்ல பொருத்தமான தகுதிக்கேற்றால் போல வீடுகளை எங்கள் ஒருவருக்கும் வழங்க வேண்டும். அந்த வீட்டில் வீட்டினுடைய ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்க வேண்டும். அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் நாளை மறுமையிலே சுவனத்தை தந்தருள வேண்டும் என்று கேட்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.